Jallikattu jallikattu.
அண்ணே, ஸ்டேஜ் முன்னாடி நிக்கிறவங்க உட்கார்ந்துருங்களே. அண்ணே, ஸ்டேஜ் முன்னாடி நிக்கிறவங்க உட்கார்ந்துருங்க கொஞ்சம்.
Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் மருதி பட்டி கவியரசு அவரது அரசு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பூங்குன்றம் நாடு கடம்பன் குழு SNK நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். களம் வந்து கொண்டிருக்கின்ற பூங்குன்றம் நாடு கடம்பன் குழு SNK நண்பர்களுக்கு இதுதான் முதல் களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அறிமுக களம் முதல் களம். பூங்குன்றம் நாடு கடம்பன் குழு SNK நண்பர்களுக்கு இதுதான் முதல் களம் என்பதை கடம்பன் குழு பூங்குன்றம் நாடு கடம்பன் குழு SNK நண்பர்களுக்கு அறிமுக களம் என்று இதுதான் முதல் களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. தம் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் வண்டி மைந்தர் ருக்மணி அம்மாள் காளையுடைய உரிமையாளர் திரு சிவா அவர்கள் சார்பாக 201, மேல வரவு மாரி தேவர் சார்பாக 201, சிவகங்கை நகர் வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அப்போது மேம்பாட்டுக்கு மேல இருக்கிற கீழே வந்துருங்க. மேம்பாட்டுக்கு மேல இருக்கிற கீழே வந்துருங்க. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அப்போ மாற்றி இருக்கிறாங்க. அந்த கட்டாணிப்பட்டி சக்தி அவங்க இருக்கா உள்ள உள்ள கட்டாணிப்பட்டி சக்தி மேலும் சிறப்பு பரிசாக ஆடிச்சி ஊரை சூசை அருள் அவர்கள் சார்பாக 201. முன்னாள் இந்திய ராணுவம் ஆண்டிச்சி ஊரை சூசை அருள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. வெள்ளலூர் நாடு பல்லவர்குல அணி தலைவர் தினேஷ் வாங்கப்பு. வெள்ளலூர் நாடு பல்லவர்குல அணி தலைவர் தினேஷ் அவர்கள் விழாவில் நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். கட்டாணிப்பட்டி சக்திவேலன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக விழாவில் நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக ஆண்டிச்சி ஊரை முன்னாள் இந்திய ராணுவம் சூசை அவர்கள் சார்பாக 201. காளையார் கோவில் ருக்மணியம்மாள் காளையுடைய உரிமையாளர் சீமா அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக மறுதிருப்பல் சேவை இந்த பூமிக்கு தேவை நற்பணி மன்றத்தின் சார்பாக 201. மறுதிருப்பல் சேவை இந்த பூமிக்கு தேவை நற்பணி மன்றத்தின் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக SVG Annamalai Kuwait fans, SVG Annamalai Kuwait fans சார்பாக 101 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்துவிட்டு இருக்கிறது. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கிற பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த
சிறப்பான காலையா? மாட்டுப்பிடி வீரர்கள், மாட்டுப்பிடி உரிமையாளர்கள் காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் காலையுடைய உரிமையாளர் தினேஷ் அவர்கள், திருப்பதி அவர்கள் விழாவில் அழைக்கப்படுகிறார்கள். வாடிவாசல் எழுதுக. சிடிஎன் திருப்பதி தேவர் காலையுடைய உரிமையாளர் அவர்களை விழாவில் அழைக்கப்படுகிறார்கள். வாடிவாசல் எழுதுக. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு சொந்த காரர்கள் சிங்க பொழுதுக்கு அருகாமையில் இருக்கிற மருதி பட்டி கவி அரசனது அரச காலையை துடிப்பது வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு பூங்குன்றம் நாடு கடம்பன் குழு எஸ்என்கே நண்பர்களுக்கு துடிப்பது வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கள்ளப்பட்டி KPSR Palaiyur ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாப் துணையோடு SVG Attappatti தங்களை தயார் நிலையில் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பனைக்கல்லை PR Somu Sethupathi அவரது காலை, சோமு சேதுபதி அவரது வெற்றி வெள்ளைய காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தொழில் அதிபர் புகழேந்தி சார்பாக பாகை வாகோட்டை நாடு SSC Karikalan அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு மாட்டிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிரத்தில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி நண்பர்களா, பெருமை நிற நாயகனா, ஐயாளுந்த வீரமா?
கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் VO திரு சுரேஷ் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களது அழைப்பை ஏற்று வருகை கொண்டிருக்கின்றார் கிராம நிர்வாக அலுவலர் திரு சுரேஷ் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது ஓசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம் கீழையூர் தங்கான் பேரன் அன்பு சகோதரர் வெற்றி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மேலவளவு மாரித்தேவர் சார்பாக 201, ஆண்டிச்சி ஊரணி முன்னாள் இந்திய ராணுவ சூசை அருள் சார்பாக 201, வீர தமிழ் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக 501. எங்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று சிறப்போடு வருகை கொண்டிருக்கிறார் கிராம நிர்வாக அலுவலர் திரு சுரேஷ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி விழாவில் சூட்டப்படுகிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அம்மன் ஐயன் கருப்பன் துணையோடு சேரும் சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்கள் மற்றும் கீழையூர் தங்கான் பேரன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான.
காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி கவியரசன் அவரது காளை. அந்த காளையை நாங்கள் எப்படியும் அழகிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பூங்குன்ற நாடு கடும்பன்குளம் எஸ்எம்பிய நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வறுமையின் சேவை இந்த பூமிக்கு தேவை என்று 201 சிறப்பு பரிசு. மேலும் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கல்லம்பட்டி KPSR Padaiyur ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அப்புறம் சத்துரு பேசாம இருக்க சத்தம் போடக்கூடாது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கல்லம்பட்டி KPSR Padaiyur ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் பாபு துணையோடு SVG Annamalai. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிறிய ஒரு மாற்றம். சிவகங்கை மாவட்டம் ஆவாரங்காடு எஸ் வாலி அம்பலம் அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி துணையுடன் அலங்காநல்லூர் KDP நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்தில் அப்புறம் மாட்டுகளை பிடிக்கப்படாது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரச காலை. அந்த காலையில் அடக்கிய தீர்வோடு பூங்குன்றம் நாடு கதம்பன் குழு எஸ்எம்கே நண்பர்கள் அறிமுக வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டி களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகினே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு பெறல, பூமையை முருகேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
ஏன் திமிலுக்கு நீயே திமிர ஆடுகின்ற காலையா?
காலை எர்களாய் என பொறுத்திருந்து வாழ்வோம்.
வானத்து வானவில்லை வடமாக வைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிழைத்து காலையின் கழுத்தில் கிழித்து உறவினரை ஏற்ற குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இல்லான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளை ஆட்டமா? இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு எஸ் கல்லம்பட்டி KPS சித்தாம் சார்பாக பனையூர் ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபியமரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாபு துணையோடு SPG Attappatti தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசலிலே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதுவின் சேவை இந்த பூமிக்கு தேவை நண்பர்கள் மன்றத்தின் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீர விளையாடுக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீர விளையா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தலையை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் பார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழ் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக 501.
வீரர்கள் அன்பழகு இண்டிவிஜுவல் யாரும் காலில் முட்டிடக்கூடாது, மாட்டு வீரர் யாரும் முட்டிடக்கூடாது. ஒரு ஆள் ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க. சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
பெருமையா? என்ன காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஓட்டிய வெற்றி என்னப்பா?
மேலும் சிறப்பு பரிசாக முன்னாள் மாடுபிடி வீரர் கீழையூர் டொங்கான் பேரன் கள்ளப்பட்டி வெற்றி அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
அப்புறம் சத்து நம்மளுடைய பிரசாரம் சத்து சத்தம் போடாதீங்க, நம்மளுடைய உட்கார்ந்துருக்க பாருங்க.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்கியிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்டநல்ல பட்டணிலே களமாடும் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அந்த சேரும்
லாஸ்ட் பால் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
பூங்குன்ற நாடு கடப்பக்குடி எஸ்எம்கே நண்பர்களுக்கு துடிப்பட்டு வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கள்ளப்பட்டி KPS Siddharth சார்பாக பனையூர் ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைநாளும் மனதை விட்டு மறையாத தான் துணையோடு SVG Annamalai. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறிய ஒரு மாற்றா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் பார் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை காலையா 9 வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அறிமுக களத்திலே மிக சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் பூங்குன்றம் நாடு கடம்பன் எஸ் கடப்பங்குளம் SMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் பார் கடைசி 2 நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறியதொரு மாற்றம். சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் செல்லமுத்து அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பையூர் NNK நவனி துணையோடு சங்கராபுரம் பேச்சியம்மன் அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் மாட்டு மேல தப்பக்கூடாது. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் தேரும் சிறுகுடி நாடு கள்ளப்பட்டி KPS Siddha சார்பாக பனையூர் ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காளை. அந்த காளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மா துணையோடு SVG Attappadi. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை.
கடைசி ஒரு நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 நிமிஷம், கடைசி ஒரு நிமிடம். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காளை வெற்றி.